வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேரடி நெல் விதைப்புக்கு உண்டான களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம், அது எந்தெந்த களைகளுக்கு கேட்கும், எப்போ பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நேரடி நெல் விதைப்புக்கு உண்டான களைக்கொல்லிகள் இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வந்து நேரடி நெல் விதைப்பு பண்ணுற நிறையா பகுதிகளில் களைக்கொல்லி அடிக்கிறதா இருக்கட்டும், என்னென்ன களைகள் வருங்கிறதா இருக்கட்டும், எந்த களைக்கொல்லி பயன்படுத்துகிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நிறையா சந்தேகங்கள் இருக்கும் விவசாயிகளுக்கு. கடையில் போய் கேட்டோன்னே ஒரு 4 விதமான 5 விதமான களைக்கொல்லியை கொடுத்துருவாங்க, அடிப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட களைகள் மட்டும் சாகும், பாதி களைகளுக்கு மேலே சாகாது. போனாங்கன்னா அப்புறம் மறுபடியும் திரும்ப மருந்து எடுத்து வைப்பாங்க, மறுபடியும் போய் அடிப்பாங்க, மறுபடியும் வந்து ஒரு சில களைகள் சாகாது. இந்த மாதிரி வந்து நிறையா விவசாயிகள் வந்து நம்ம கால் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து களைக்கொல்லி அடித்தா ஆனால் களைகள் கேட்கல, குறிப்பிட்ட சில களைகள் கேட்கல, இது கண்ட்ரோல் ஆகலை, அது கண்ட்ரோல் ஆகலை, இந்த மாதிரி வந்து நிறையா பேர் வந்து நிறையா விதமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு உண்டான களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். நேரடி நெல் விதைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நேரடியாக வந்து புழுதியில் ஓட்டிட்டு விதப்பா விதைக்கிறதா இருக்கட்டும், அல்லது தொழியில் ஓட்டிட்டு டைரெக்டாக விதப்பா விதைக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து ட்ரம் சீடராக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே வந்து நேரடி நெல் விதைப்பில் தான் வரும். இதுக்கு உண்டான களைக்கொல்லிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நாம் பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிகள் எல்லாமே எல்லா விதமான ரகங்களுக்குமே, அதாவது நெல் ரகங்கள் எல்லாத்துக்குமே இந்த களைக்கொல்லி பொருந்தும். இதை கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து அப்புறம் இந்த ரகத்துக்கு அடிக்கலாமா, இந்த ரகத்துக்கு அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி பொதுவாக வந்து இது நெல்லுக்கு உண்டான களைக்கொல்லிகள் தான். நெல்லில் எல்லா ரகத்துக்குமே வந்து இந்த களைக்கொல்லி பயன்படுத்தலாம். முக்கியமாக வந்து என்னென்ன களைகளுக்கு இந்த களைக்கொல்லிகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக வந்து அளவு ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து வந்து வயல் அடிக்கும்போது வந்து அந்த வயல் என்ன கண்டிஷனில் இருக்கணும், இதுக்கெல்லாம் தான் வந்து நீங்கள் வந்து சரிவர பார்க்கணும். அடுத்து வந்து என்னென்ன களைக்கொல்லிகள் என்னென்ன களைகளுக்கு கேட்கும் அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். bispyribac sodiyum இது வந்து 10% வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு 200 ml. இது வந்து என்னென்ன களைகளுக்கு கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலான பில் வகை களைகளுக்கும் கேட்கும், ஒரு சில பூண்டு களைகளுக்கும் கேட்கும். இது வந்து நெல்லுக்கு உண்டான களைக்கொல்லி தான். இது நெல்லை தவிர மற்ற களைகள் எல்லாத்துக்குமே வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த bispyribac sodiyum சேர்க்காம களைக்கொல்லி வந்து நம்ம பயன்படுத்தவே முடியாது. அதுக்கு அடுத்து வந்து almix டெக்னிக், இது வந்து ஒரு 3 விதமான மருந்துகள் வந்து கெமிக்கல் சேர்ந்துருக்கும். இது வந்து பாக்கெட்டே பார்த்தீங்கன்னா 8 கிராம் பாக்கெட்டு இல்லாட்டினா 8 கிராம் டப்பா வரும். இது ஒரு ஏக்கருக்கே வந்து 8 கிராம் தான் ஒரு பாக்கெட் தான் பயன்படுத்த முடியும். அரை ஏக்கருக்கெல்லாம் வராது. ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு பாக்கெட்டு. அது கம்மியாக பயன்படுத்தக்கூடாது. கம்மியாக பயன்படுத்தினீங்கன்னா பயிரை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது என்னென்ன களைகளுக்கு கேட்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ஆராக்கீரை, பூண்டு வகை களைகள், இது எல்லாத்துக்குமே வந்து இது நல்ல கண்ட்ரோல் இருக்கும். இந்த ஆராக்கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆராக்கொடியெல்லாம் வந்து எது அடிச்சுமே கண்ட்ரோலே ஆகாது. அதுக்கெல்லாம் வந்து இந்த almix டெக்னிக் வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து 2,4-D. 2,4-D வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 கிலோ. இது வந்து கோரை வகை களைகள், கோரை வகை கிழங்கு வகை கோரையாக இருக்கட்டும், இல்லை பூக்கோரையாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து cyhalofop butyl, இது வந்து 10% ஈஸியில் வருது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டர். இது வந்து என்னென்ன களைகளுக்கு கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் மாதிரியே வர்ற நெல் மிரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த களைகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி களைகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த பூ மாதிரி வரும், நெல் மாதிரியே வரும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பூ வந்து வேற விதமாக வந்து பூ வந்துக்கிட்டு இருக்கும், திணை மாதிரியே இருக்கும். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த களைகளோட சிம்டம்ஸ் இருக்கும். இந்த களைகள் வந்துச்சுன்னா இந்த களைகளுக்கு வந்து வேற எந்த களைக்கொல்லி அடித்தாலும் கேட்க மாட்டேங்குது. அதுக்கு வந்து இந்த cyhalofop butyl வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்குது. ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர் அடிச்சிங்கனாலே போதும். இந்த களைகள் இருந்தால் இந்த களைக்கொல்லி பயன்படுத்துங்க. அடுத்தது வந்து penaxsofop p ethyl, இது வந்து 9.3% வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 100லேருந்து 150 ml. இது எந்தெந்த களைகளுக்கு கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடி வகை பில்கள் இருக்கும், கொடி கொடியாக ஓடும். ஒரு இடத்துல வேர் இருக்கும், கொடி கொடியாக ஓடும். அங்கே ஒரு இடத்துல வேர் எடுக்கும், திரும்ப கொடி கொடியாக ஓடும். அந்த மாதிரி கொடி வகை பில்கள் வந்து உங்கள் வயல்களில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த களைக்கொல்லி மட்டும்தான் கேட்குது, வேறு எதுவுமே கேட்காது. அது கூட வந்து நீங்கள் இது சேர்த்து அடிச்சிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இப்போ நம்ம சொன்னதுலேயே பார்த்தீங்கன்னா மேலேருந்து மூன்று விதமான மூன்று களைக்கொல்லிகள் வந்து ரொம்ப முக்கியமானது. bispyribac sodiyum முக்கியமானது, almix முக்கியமானது, அதுக்கடுத்து வந்து 2,4-D. இது எல்லாமே வந்து கம்பல்சரி வந்து இருக்கிற களைகள். இது வந்து எல்லா வயல்கள்லையுமே இருக்கும். அந்த களைகளுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். நெல் மாதிரியே முளைக்கிற களைகள் உங்கள் வயலில் இருந்துச்சுன்னா இந்த cyhalofop butyl வந்து ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர் சேர்த்து அடிங்க. அல்லது வந்து இந்த நெல் மாதிரி களைகள் எங்கள் வயலில் இல்லை, கொடி வகை களைகள் தான் இருக்குது அப்படின்னா penaxsofop p ethyl இந்த களைக்கொல்லி வந்து ஏக்கருக்கு வந்து 100லேருந்து 150 ml சேர்த்து அடிங்க. இது ரெண்டுமே வந்து என் வயலில் இருக்குது. நெல் மாதிரியே முளைக்கக்கூடிய நெல் மரட்டி மாதிரி களைகளும் இருக்குது. அடுத்தது வந்து கொடி வகை களைகளும் இருக்குது, ஓரை இருக்குது, ப்ளஸ் வந்து பூண்டு வகை களைகள் இருக்குது, பில் வகை களைகள் இருக்குது அப்படின்னா இது 5 விதமான மருந்துமே வந்து சேர்த்து அடிச்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஏன்னா வந்து இந்த களைகள் இருந்துச்சுன்னா ஒரு களைக்கு அடிச்சிங்கன்னா ஒரு களை தான் சாகும், இன்னொரு களை சாகாது. அந்த மாதிரிலாம் வந்து நிறையா பிரச்சனை வருது. ஒரு டைம் அடிக்கலாம் களைக்கொல்லி, அல்லது 2 டைம் அடிக்கலாம். 4-5 டைம்லாம் களைக்கொல்லி அடிக்கிற விவசாயிலாம் நிறையா பேர் இருக்காங்க. ஒவ்வொரு களைக்கும் வந்து ஒவ்வொரு டைம் வந்து களைக்கொல்லி வாங்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி செலவு பண்ணாமல் இந்தந்த களைகள் வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி களைக்கொல்லிகள் வாங்கி பயன்படுத்துங்க. முக்கியமாக வந்து களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து வயலில் கண்டிப்பாக ஈரம் இருக்கணும், தண்ணி நிற்கவே கூடாது, ஈரம் இருக்கணும். மிதி ஈரம் வச்சு அடிச்சிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதே மாதிரி இந்த களைக்கொல்லி அடிச்சுட்டு திரும்ப வந்து கண்டிப்பாக அடித்த ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் கண்டிப்பாக தண்ணி வைக்க ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக வந்து மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா இருக்கிற களைகள் எல்லாமே அப்படியே படிஞ்சு போயிடும், நெல் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வந்து தண்ணி வைக்கலை அப்படின்னா அந்த களைக்கொல்லி கேட்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நெல்லை பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்குது. நெல் லைட்டாக பழுத்து உட்கார ஆரம்பிக்கும். ஆனால் தண்ணி வச்சிங்கன்னா நெல் பாதிக்காது, நெல் கிளம்ப ஆரம்பிச்சிடும், களைகள் எல்லாமே பழுத்து உட்கார ஆரம்பிச்சிடும். நீங்கள் சப்போஸ் வந்து மானாவாரி இடங்களா இருந்துச்சுன்னா நீங்கள் அடிச்சுட்டு ஒரு ரெண்டாம் நாள் மூணாம் நாள் திரும்ப மழை எல்லாம் பெஞ்சு தண்ணி இருந்துச்சுன்னா அப்படியே தண்ணியை நிப்பாட்டிடுங்க, தண்ணியை குறைக்காதீங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு பில்கள் எல்லாமே வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகிரும். இப்போ நான் முக்கியமாக சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வயல்களில் என்ன களைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து மொதல் ஆராயுங்க. டைரெக்டாக போயிட்டு வயலுக்கு போயிட்டு களைக்கொல்லி அடிக்கிறோம்னு போகாதீங்க. என்னென்ன களைகள் இருக்குது, நம்ம டிஸ்பிளேல காமிச்ச என்னென்ன களைகள் உங்கள் வயல்களில் இருக்குன்னு பாருங்கள். அந்த களைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து களைக்கொல்லி வாங்கி பயன்படுங்க. இல்லாத களைகளுக்கு வந்து களைக்கொல்லி அடிக்கிறது வேஸ்ட்டு, இருக்கிற களைகளுக்கு வந்து அதுக்கு கேட்காத களைக்கொல்லிகள் அடிக்கிறதும் வேஸ்ட்டு. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக ரிசல்ட்டே கிடைக்காது. அதனால என்னென்ன களைகள் இருக்குன்னு பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்துங்க. எனக்கிட்டே நிறையா பேர் வந்து கால் பண்ணி களைக்கொல்லி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் வயலை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு என்னென்ன களைகள் இருக்குன்னு பார்த்துட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நான் களைக்கொல்லியை அடிக்க சொல்லுவேன். ஏன்னா வந்து கேட்க களைகளே இல்லாமல் அந்த களைக்கொல்லியை அடித்து வேஸ்ட்டு, களைகள் இருந்து அந்த களைக்கொல்லி அடிக்கலைனாலும் ரெண்டு விதத்துலேயும் வந்து விவசாயிகளுக்கு தான் வந்து அது நஷ்டம். அதனால் ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்து தான் கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த களைக்கொல்லிகள் வேணும், எங்கள் சைடில் கிடைக்கல அல்லது மாற்றி கொடுக்குறாங்க, வேறு ஏதாவது வந்து கொடுத்துட்றாங்க, சரி வர கேட்க மாட்டேங்குது அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணாலும் களைக்கொல்லிகள் வந்து வாங்கிக்கலாம். அல்லது வந்து www.vivasayapokkisham.com இதில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கூடிய சீக்கிரம் வந்து அது எப்படி ஆர்டர் பண்ணுறது, நிறையா பேருக்கு வந்து அது உள்ளே போனால் வந்து எப்படின்னு தெரிய மாட்டேங்குதுங்கிறாங்க. அதை பற்றி வந்து கூடிய சீக்கிரம் வீடியோ போடுறோம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.